Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நம்முடைய பெரிய காலாப்பட்டு பாலமுருகன் ஆலயத்தில் இருக்கிறோம். என்ன சிறப்பு என்றால், ஒவ்வொரு நாளும் இந்த ஆலயத்தை நாங்கள் வணங்கி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இப்பொழுது பங்குனி உத்திரம் வருகிறது. பங்குனி உத்திரம் அவ்வளவு சிறப்பாக நடைபெறும். இந்த பிரம்மாண்ட பந்தல் அமைக்கிற வேலையை பார்த்தாலே நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான பந்தல் வர இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அருள்மிகு ஶ்ரீ பாலமுருகன் ஆலய 53வது ஆண்டு பங்குனி உத்தர பெருவிழா பத்திரிகை புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி பெரிய காலாப்பட்டில் எழுந்து அருளியிருக்கும். இந்த பத்திரிகையை படித்தாலே உங்களுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கும். ஆகவே பங்குனி மாதம் வருகிற அந்த உத்தரத்தில் சிறப்பாக நடைபெறும். ஆகவே 3ஆம் தேதி கொடியேற்றுகிற விழா காலை 8 மணிக்கு நடைபெற்று அதன் பிறகு சிறப்பாக ஒவ்வொரு நாளும் நடைபெறும். இந்த பங்குனி உத்திரம் 11/4/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணிக்கு தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கும். செடல் போடும் கனரக வாகனங்கள் இழுக்கிற நிகழ்ச்சி நடைபெறும். மாலை சிறப்பான ஒரு தேர் உற்சவமும் அதற்கு 12 மணிக்கு கஞ்சி வார்த்தல் நடைபெறும். அதே போல் எத்தனையோ திருவிழாக்கள் இருந்தாலும் பங்குனி உத்திரம் சிறப்பான விழா. எல்லோரும் வாருங்கள், பங்குனி உத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மெய்யன்பர்களே, பெரிய காலாப்பட்டு பாலமுருகன் ஆலயத்தினுடைய பங்குனி உத்திர திருவிழா சிறப்பான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பங்குனி உத்திர விழாவில் சிறுவயதிலிருந்து 41 ஆண்டு காலம் நான் வர்ணனை செய்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். அந்த வகையில் இந்த ஆலயத்துக்கு இப்போது செல்லுகின்ற பொழுது இங்கு நடைபெறுகிற பிரம்மாண்டமான வேலைகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது எனக்கு அடிக்கடி நான் முருகன் ஆலயத்தில் பாடிய பாடல் ஞாபகம் வருகிறது. திருப்புகழ். அவனிதனிலே பிறந்து மழலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதுவிதம் அதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறைவோது மன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறைவோது மன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல்.
தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும்படி ஏனை ஒன்றன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீது அமைந்த மகதேவர். மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மணமகிழவே அணைந்து ஒரு புறமாத வளர்ந்த மணமகிழவே அணைந்து ஒரு புகமாக வந்த மலைமகள் குமார தொங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. நாங்கள் இப்படி பாடுவோம். காலாப்பட்டு செங்குன்றம் மேலமர்ந்த பெருமாளே, காலாப்பட்டு செங்குன்றத்திலே அமர்ந்த பெருமாளே பெருமாளே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா என்று இப்படியெல்லாம் இந்த முருகப்பெருமானை நான் வர்ணனை செய்வேன். அவ்வளவு சிறப்பான சக்தி வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயத்தை நாம் சுற்றி சுற்றி பார்க்கின்ற போது வண்ண ஓவியங்கள் நமக்கு நெஞ்சை பறிகொடுகிற அளவுக்கு இருக்கும். இந்த ஆலயத்திற்கு ஒரு நாள் நீங்கள் எல்லாம் வர வேண்டும். புதுச்சேரி மாநிலம் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக இருக்கின்ற போது புதுச்சேரி பல்கலைக்கழகத்துக்கு அருகிலே பெரிய காலாப்பட்டு என்ற ஊரில் இருக்கிறது. தங்க தேர் போல இருக்கிறது. அவ்வளவு சிறப்பு எல்லாம் இருக்கிறது. வண்ண ஓவியங்கள், நவகிரக கோயில், விநாயகர் கோயில், அம்மன் கோயில், ஐயப்பன் கோயில், துர்கா கோயில், காசி விஸ்வநாதர் ஆலயம், இன்னும் பெருமாள் ஆலயம், ஆஞ்சநேயர் ஆலயம், தட்சிணாமூர்த்தி ஆலயம் எல்லாம் இருக்கிறது. நவகிரக ஆலயம், இப்படி பல்வேறு விதமான ஆலயங்கள் இங்கே இருக்கிறது. வண்ண ஓவியங்களை பார்த்தால் அவ்வளவு சிறப்பு. அவ்வளவும் நம்முடைய பாலமுருகன் ஆலயத்தில் பெரிய காலாப்பட்டில் புதுச்சேரி மாநிலம் கிழக்கு கடற்கரை சாலை பெரிய காலாப்பட்டில் இந்த ஆலயம் அமர்ந்திருக்கிறது. தானாக வந்து தோன்றி செங்குன்றத்தின் மேல் அமர்ந்த பெருமாள் இவர்தான் நம்முடைய முருகப்பெருமான். நவகிரக ஆலயத்தை பார்க்கிறோம். எல்லா விதமான ஆற்றலும் நிறைந்திருக்கிற இந்த ஆலயம் என்னையும் நிறைய பேரையும் நிம்மதியாக வாழ வைத்து கொண்டிருக்கிற அற்புதமான சக்தி உள்ள இடமாக நான் ஒவ்வொரு நாளும் கருதுகிற ஆலயம். இந்த ஆலயத்தை பின்பக்கம்தான் நான் வேலை செய்கிற நிறுவனம் இருக்கிறது. ஆகவே அந்த உணர்வு எங்களுக்கு தினந்தோறும் 2 வேளை பார்க்காமல் எங்களால் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட ஆலயத்தினுடைய எல்லா விதமான காட்சிகளையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கொடிமரம், கொடிமரத்துக்கு முன்னால் வேல், இப்படி எல்லா விதமான சக்திகளும் அடங்கியிருப்பதை போல இந்த ஆலயம் இருக்கிறது. இது பெரிய காலாப்பட்டு பாலமுருகன் ஆலயம் என்பதை நீங்களெல்லாம் புரிந்து கொண்டு பங்குனி உத்திரத்தன்று வாருங்கள். அவ்வளவு சிறப்பு இருக்கிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆலயம், சக்தி நிறைந்த ஆலயம், பார்க்க பார்க்க நமக்கு பரவசம் ஊட்டுகிற ஆலயம். இங்கு ஆஞ்சநேயர் ஆலயமாக ஒரு சிறிய ஆலயம் இருக்கிறது. அந்த ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு எதிரிலே தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி தவம் இருக்கிற காட்சியை பார்க்கலாம். அதன் பிறகு அதற்கு பக்கத்திலே வெங்கடாஜலபதி ஆலயத்தை பார்க்கலாம். வெங்கடாஜலபதி திருப்பதிக்கு நிகரான வெங்கடாஜலபதி போல அவர் எங்களுக்கு காட்சி கொடுப்பார். ஒவ்வொரு நாளும் இவரை பார்க்கின்ற போது அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். காசி விசாலாட்சி, காசி விஸ்வநாதர் ஆலயம். மேலே சிறு சிறு நீர் சொட்டிக்கொண்டே இருக்கும். அவ்வளவு அற்புதமான காசி விஸ்வநாதர் ஆலயம். சக்தி வாய்ந்த சிவனாக காசி விஸ்வநாதராக நாங்கள் பார்க்கிற அந்த ஆலயத்தை நீங்களும் வந்து பாருங்கள். அவ்வளவு சிறப்பான ஆலயமாக இந்த ஆலயம் இருக்கிறது. ஜெயதுர்கா ஆலயம். இதெல்லாம் சுற்று பிரகாரத்திலே ஒரு சிறிய ஒரு கோயிலில் இவ்வளவு பெரிய ஆற்றல் பெற்ற அந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் நீங்களெல்லாம் வந்திருந்து சிறப்பாக இந்த பங்குனி உத்திர நன்னாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் வர வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இப்படி கோஷங்கள் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவ்வளவு சிறப்பு. இப்போது கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவிலே ஆலயம் இருக்கிறது. இந்த கிழக்கு கடற்கரை சாலையிலே பிரம்மாண்டமான ஒரு பந்தல் இரண்டு பக்கமும் போடுகிற அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நான் காட்சிப்படுத்தி கொண்டே இருப்பேன். 10 நாட்கள் நீங்கள் இடைவிடாமல் முருகனை அருளை பெற வேண்டும் என்று நம்முடைய இளைஞர்களெல்லாம் அற்புதமாக வேலை செய்து இந்த பந்தலை போடுகிற விழாவை தொடங்கியிருக்கிறார்கள். இந்த விழாவினுடைய பிரம்மாண்டமே இதுதான். நீங்கள் எவ்வளவு 50 அடி 60 அடி உயரத்தில் பந்தல் அமைக்கப்பட்டு கருடன் பறக்கிறார் பாருங்கள். நானும் பார்க்கிறேன், ஒவ்வொரு வருடமும் அந்த கருடன் இந்த பந்தல் போடுகின்ற சமயத்தில் கருடன் வந்து பறக்கிறது. அது உங்களுக்கு தெரிகிறதா என்று தெரியாது. நான் பல வருடங்களாக பார்த்திருக்கிறேன், மெய் மறந்து போனேன். ஆகவே இந்த பந்தல் போடுகிற இந்த ஆலயத்திற்குள்ள போடுகிற பந்தலெல்லாம் பிரம்மாண்டமான பந்தலாக இருக்கிறது. ஒவ்வொரு ஒன்றும் சிறப்பு. இதான் ராஜகோபுரம் பாருங்கள். இன்னும் வேலை நடந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே 3ஆம் தேதி கொடியேற்றி விழா, ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி கொடியேற்றி விழா நடைபெறும். அதன் பிறகு தொடர்ந்து வேலை நடந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது எவ்வளவு வேலை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆலயத்துக்கு வாருங்கள். புதுச்சேரியிலிருந்து 12 கிலோமீட்டர் வடக்கு நோக்கி வர வேண்டும். பெரிய காலாப்பட்டு என்று சொன்னால் பேருந்து வந்து நிற்கும். புதுச்சேரி பல்கலைக்கழகம் அருகில் இருக்கிறது. அற்புதமான ஆலயத்தில் நீங்கள் பார்த்த ஒரு மகிழ்ச்சியை காணலாம். தானாக வந்து முருகர் இங்கு அமர்ந்த இடம். இன்னும் நிறைய உங்களுக்கு இன்று கூட இன்று ஆரம்பம். இனிமேல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காட்சியை உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்புகிறேன். என்னுடைய தம்பிகளெல்லாம் கழிக்க வேண்டும் என்று, கண்டு கழிக்க வேண்டும் என்று. பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமான பந்தல் போடுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சிறப்பு இருக்கிறது. இனிமேல் இதற்கு எல்லாம் மேலே அந்த துணியெல்லாம் கட்ட வேண்டும், வண்ண ஓவியங்கள் தீட்ட வேண்டும். அதன் பிறகு சிறப்பாக நடைபெறுகிற அந்த காட்சியெல்லாம் உங்களுக்கு சிறிய சிறிய அளவிலே உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்புகிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவசியம் இந்த பாலமுருகன் பங்குனி உத்திர திருவிழாவில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். முதல் நிகழ்வாக கொடியேற்றுகிற நிகழ்வு 3ஆம் தேதி. அதன் பிறகு 11ஆம் தேதி செடல் உற்சவமும், மதியம் 12 மணியிலே பால் கஞ்சி ஊட்டுகிற நிகழ்வும், அதன் பிறகு மாலையிலே தேர் உற்சவமும், மறுநாள் தெப்பல் உற்சவம் நடைபெறும் பிரம்மாண்டமான திருவிழாவாக இது மாறிவிட்டது. சிறிய அளவில் தான் அப்போது ஆரம்பித்தார்கள், இப்போது பெரிய அளவிலே ஆகிவிட்டது என்பதை சொல்லி இந்த பாலமுருகன் தான் எங்களை எல்லாம் ஒரு நல்ல நிலைமைக்கு அறிவை நாணத்தை எல்லாம் கொடுத்தவர். 11 வயதிலிருந்து என்னை பேச வைத்தவர். அந்த ஆலயத்தில் 41 ஆண்டு காலமாக நான் பேசியிருக்கிறேன் என்பது அவனாலே அவன் தாள் வணங்கி என்று சொல்வதைப் போல இருக்கிறது. இந்த படிக்கட்டுகள் 27 படிக்கட்டுகள். இந்த 27 படிக்கட்டுகள் 27 நட்சத்திரத்தை குறிக்கிறது என்று ஒரு பெரியவர் சொன்னார். எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த பலன் கிடைக்க வேண்டுமோ இந்த படிக்கட்டு வழியாக இருக்கின்ற போது நம்முடைய பாலமுருகன் கவனிப்பார் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேலை முடிந்தவுடன் இன்னும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான காட்சிகளை உங்களுக்கு நான் காட்சிப்படுத்த விரும்புகிறேன். முருகன் தமிழ் கடவுள். முருகன் நினைத்தால் நம்மை முன்னேற செய்வதற்கு அவனால் முடியும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று சொல்வதைப் போல நம்மை ஒரு சிறந்த இடத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு ஆற்றல் பெற்ற நம்முடைய எம்பெருமான் பாலமுருகன் குடிகொண்டிருக்கிறார் என்று சொல்லி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, காலாப்பட்டு பாலமுருகனுக்கு அரோகரா, தமிழ் கடவுளுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா என்று சொல்லி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.